ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக ஆறுமுகம் தாமரையை காட்டி கொடுக்காம போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்ககிட்ட பணம் இல்லை, எங்ககிட்ட இருக்கிறது வளையல் தான் அப்படின்னு சொல்லி காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வளையலை கழட்டி வச்சிடுறாங்க. வெளியில் அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் தான் ரெண்டே நாளில் நல்ல நாள் இருக்குன்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க இல்லையா சேதுபதி அப்பா. அதனால் தடபுடலாக நடக்குதுங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழ் செல்வியை பார்த்தீங்கன்னா சூப்பராக அலங்காரம் பண்ணிட்டு அங்கே கூட்டிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் இந்த குரங்குங்க என்ன பண்ணுதுங்க, பயங்கரமாக திட்டம் போடுறாங்க. தான் தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களை வந்து எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஆறுமுகத்திட்ட ஃபோன் போடுறாங்க. என்னம்மா எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, நீ வந்து எங்களுக்காக ஒன்று செய்யணும் அப்படிங்கிறாங்க தாமரை அம்மா. என்னன்னு கேட்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை கேட்டால் கொலை நடுங்கி போயிடும். தான் நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி இப்படியெல்லாம் அடுத்தவங்க வாழ்க்கை கெடுக்கிறதுல இப்படியும் ஒருத்தர் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் ஒரு பொண்ணை காமிப்பேன், அந்த பொண்ணு தான் நீ அவ உனக்கு ஃபோன்ட்ட ஃபோன் வாங்கினது அப்படின்னு சொல்லி, வயசு பொண்ணு அதுதான் அப்படின்னு நீ சொல்கிற கல்யாண வீட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரிம்மா, நான் அப்படி சொன்னால் எனக்கு என்ன தர்றீங்க அப்படிங்கிறாரு. உடனே உனக்கு நான் 5 லட்ச ரூபா பணம் தர்றேன், நீ மட்டும் சொல்லிட்டினா அப்படிங்கிறாங்க. 5 லட்சமா அப்படின்னு ஆறுமுகம் அப்படியே ஆணு வாயை பழக்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. தாலி கட்டுறதுக்கு பொண்ணை கூட்டிகிட்டு வர்றாங்க. சேதுபதி என்ன பண்ணுறாங்க, அவனை ஆறுமுகத்தை கையோட இங்கே வந்து மண்டபத்தில் இருந்துகிட்டே இருக்கணும், ஸ்டேஜுக்கு பக்கத்தில் உள்ளர சுற்றி எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், எந்த பொண்ணு உன் கண்ணில் படுதோ அதை டமான்னு என்கிட்ட சொல்லி காமிச்சிடுற அப்படிங்கிறாங்க. சரிங்கய்யா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு ரெடியாக நின்றுட்டு இருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்துக்கிட்டு இருக்கு. அங்கேருந்து பொண்ணு அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றாங்க. ஆறுமுகமாக வந்துடுறாங்க மணமேடைக்கு. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, தாமரை அம்மா. என்னம்மா அப்படிங்கிறாரா. உடனே நான் ஒரு பொண்ணை காமிக்கிறேன், அது வந்துருச்சு, அந்த பொண்ணை தான் நீ சொல்கிற, உன்கிட்ட ஃபோன் வாங்கினதுங்கிறாங்க. எந்த பொண்ணு யார் அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு கரெக்டாக அந்த அம்மா ஆறுமுகத்தை பொண்ணு வருது, கிராஸ் பண்ணி வருது தமிழ்ச்செல்வி. அந்த பொண்ணாக வந்துக்கிட்டு இருக்காளே, ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாரு, அந்த பொண்ணு தான் உன்கிட்ட ஃபோன் வாங்குறதா நீ சொல்கிற அப்படிங்கிறாங்க. அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. சரிங்கம்மா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு ரெடியாக நிற்கிறாங்க. சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிறாங்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா அவரை குறுக்கள் அப்படியே தாண்டி வந்துட்டுருக்கு. வந்துட்டுருக்கையில பொண்ணு பாட்டுக்கு மணமேடைக்கு போயிட்டுருக்கு. இவர் எதுவுமே சொல்லாமல் விட்டுறாங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சைடு போகிறாரு. என்ன இது, இவன் ஒன்றுமே சொல்லாமல் போகிறானே அப்படின்னு வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அங்கே எல்லாருமே யாருன்னு பொண்ணு ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்கய்யா என்கிட்ட ஃபோன் வாங்கினது இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. பார்த்தீங்கன்னா ஆத்தாளுக்கும் மகளுக்கும் அப்படியே என்ன இது, இவன் 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லியும் அவளை காட்டி கொடுக்காம போகிறானே அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. அதோட முடிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் அவர் கண்டிப்பாக காட்டி கொடுக்க மாட்டாங்க, அந்த துரோகம் நினைக்கலாம். எனக்கு அது தேவையில்லை, உங்களை காட்டி கொடுக்காம இருக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு பணம் தர போகிறீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இவங்களையே பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.